வணக்கம். வாழ்க்கையில் சில சமயம் நம்மை நாமே நம்பாமல் இருக்கிறோம். ஆனால் ஒரே ஒரு நம்பிக்கை வாழ்க்கையை மாற்றும். இது அப்படிப்பட்ட ஒரு சிறிய கதை, நம்பிக்கை கண்ணாடி. ஒரு சிறிய கிராமத்தில் பாபு என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவனுக்கு எல்லா விஷயத்திலும் ஒரு பயம். என்னால் முடியுமா என்ற கேள்விதான் அவனை எப்போதும் தடுத்தது. பேசும்போது தடுமாறுவான். புதிய வேலை முயற்சிக்கும் போதும் அது பெரியவங்க தான் செய்ய முடியும் என்று பின்வாங்குவான். ஒரு நாள் அவன் கிராமத்தில் ஒரு முதியவர் வந்தார். அவர் ஒரு சிறிய கண்ணாடி தந்தார். இந்த கண்ணாடியில் நீ பார்க்கும் முகம் உன்னுடைய உண்மையான சக்தியை காட்டும் என்றார். பாபு சிரித்தான். ஒரு சாதாரண கண்ணாடி தான் இது, என்ன மாயம் இருக்கும் என்றான். ஆனால் முதியவர் சிரித்து, இது மாயமில்லை, நீ உன்னை நம்ப ஆரம்பிச்சா இதுவே உன்னுடைய வலிமையை நினைவூட்டும் கண்ணாடி என்றார். அன்று முதல் பாபு ஒவ்வொரு காலையும் அந்த கண்ணாடி முன் நின்று சொல்ல ஆரம்பித்தான். என்னால் முடியும், நான் வலிமையானவன், நான் முயற்சி செய்கிறேன். முதலில் அவனுக்கு அது நகைச்சுவையாக தோன்றியது. ஆனால் சில நாட்கள் கழித்து அவன் உண்மையாக நம்பத் தொடங்கினான். மெல்ல மெல்ல அவன் பேசும்போது தன்னம்பிக்கை வந்தது. வேலை வாய்ப்பில் தேர்ச்சி பெற்றான். மற்றவர்களுக்கு உதவத் தொடங்கினான். ஒரு நாள் அந்த முதியவர் மீண்டும் வந்தார். பாபு மகிழ்ச்சியுடன் கூறினான், அந்த கண்ணாடி எனக்கு அதிர்ஷ்டம் தந்தது. முதியவர் சிரித்தார். கண்ணாடி அல்ல மகனே, உன் நம்பிக்கைதான் மாயம். நீ உன்னை நம்ப ஆரம்பிச்சதுதான் உன் வெற்றி. இந்த கதை மூலமா நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? நம்பிக்கை என்பது வெற்றியின் முதல் படி. உன்னை நீ நம்பினால் உலகமே உன்னை நம்பும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.